அந்த பெண் தன்னை பாதுகாத்துக் கொள்வதும், இவ்வாறு வீட்டுக்குள்ளார வந்து அவன் வந்து தன்னுடைய அம்மாவிடம் இவ்வளவு மோசமா நடந்துக்கிறானே, வன்முறை நடந்துக்கிறானே என்பதை பார்க்கக்கூடிய குழந்தைகளினுடைய மனநலம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறது. குடிகாரனுடைய பிள்ளைகள் மிகப்பெரிய அளவிற்கு மனநலத்திலே அவர்கள் நெருக்கடிக்குள்ளாரதை வந்து நம்ம கவனத்தில் எடுக்க வேண்டியது இருக்கிறது. குடிகாரர்களுடைய பிள்ளைகள் அந்த சந்திக்கக்கூடிய மன இறுக்கம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப மோசமானது. வீட்டில் நடக்கக்கூடிய வன்முறையை தினமும் தினமும் பார்த்து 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 அந்த குழந்தைகள் மன இறுக்கமாகிறதும், அதன் மூலமாக அவர்கள் வந்து ஒரு இந்த சமூகத்திலே ஒரு இயல்பான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படுறதுக்கு காரணமே இந்த குடிகாரங்களோட வேலை தான். இவனுக்கு சந்தோஷத்துக்காக ஒரு குடும்பத்தையும் அந்த குடும்பத்தை நடத்துகின்ற தலைமையேற்று நடத்துகின்ற பெண்களினுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நாசமாக்குறது இந்த குடிகார பயலுக்கு தான். இந்த குடிகார பயலுக உருவாகி நாட்டை நாசம் பண்றது, குடும்பத்தை நாசம் பண்ணுவது, பொது அமைதியை நாசம் பண்றதை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் அது ஒரு கேடுகட்ட அரசாங்கமாகத்தான் பார்க்கும். இப்படி மக்களை, தன்னோட குடிமக்களை குடியில தள்ளக்கூடிய ஒரு அரசு யோக்கியமான அரசாக இருக்க முடியாது. அதிமுகவோ திமுகவோ எந்த ஆட்சியோ, காங்கிரஸோ பாஜகவோ, இந்தியா முழுவதும் இது இருக்கிறது, தமிழ்நாட்டிலும் இருக்கிறது. அப்ப மக்களை குடியில தள்ளக்கூடிய ஒரு அரசு ஒரு கொடுமைக்கார அரசாகத்தான் இருக்க வேண்டும். மக்களை பற்றின அக்கறை இல்லாத அரசாக இருக்க வேண்டும். ஒரு குடிகாரனுக்கு தன் குடும்பத்தை பற்றி அக்கறை இல்லை, குழந்தைகளை பற்றி அக்கறை இல்லை. ஒரு குடிகாரனுடைய குழந்தை எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? தினம் வீட்டுல வந்து குடிச்சிட்டு அவன் பண்ணி வாந்தி எடுத்துட்டு அந்த அம்மாவை பிடிச்சி அடிச்சுட்டு தன்னுடைய வீட்டுல தன் அம்மாவை சித்திரவதை செய்யக்கூடிய ஒரு குடிகாரனை எப்படி ஒரு புள்ள அப்பாவை ஏத்துக்கும்? ஒரு எப்படி அப்பா மரியாதை கொடுக்கும்? குடிகாரனுக்கு எப்படி ஒரு புள்ள மரியாதை கொடுக்கும்? தன் பெற்றோருக்கே மரியாதை கொடுக்க முடியாத, கொடுக்க விரும்பாத ஒரு குழந்தை சமூகத்துல மற்றவர்களை எப்படி பார்க்கும்? ஒரு ஆணின் மீது என்ன மரியாதை இருக்கும்? அப்ப இதையெல்லாம் பற்றி இந்த மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. ஆனா அவனுக்கு சாராய கடையை ஊர் ஊரா திறந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. இது ஒரு அரசாங்கமா? அது அரசாங்கத்துக்கு ஊர் ஊரா சாராய கடை திறந்து வைக்கிறதா வேலையா? ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களோட தரத்தை பாருங்கள், மருத்துவமனையினுடைய தரத்தை பாருங்கள், அரசு நிறுவனத்தினுடைய தரத்தை பாருங்கள். அரசு நிர்வாகம் சரியில்லை என்று சொல்லி அரசு நிறுவனங்களை எல்லாம் தனியார் மயமாக்குறத பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் அரசு நிர்வாகம் டாஸ்மாக் கடையில மட்டும் யோக்கியமா நடக்குது. அரசு நிர்வாகத்துல எந்த சிக்கலும் இல்லை. எங்க? சாராய கடையில. சாராய கடை நடத்துறதுல நிர்வாக சிக்கலே இருக்கிறது இல்லை. இப்படி ஒரு கேடுகட்ட ஒரு ஆட்சி முறை நமக்கு தேவைதானா என்பதை நீண்ட காலமாகவே சமூக செயல்பாட்டாளர் எழுப்பி வருகிறார்கள். அது ஐயா சசிபெருமாள் அவர்கள் தனது இன்னுயிரை கொடுத்து அந்த கேள்வியை எழுப்பிவிட்டு சென்றிருக்கிறார். என்ற நினைவேந்தலே நாம் வந்து நினைவில் கொள்ள வேண்டியது, ஒரு உயிரை கொடுத்து மதுவிலக்கு வேண்டும் என்று போராடியவரினுடைய அந்த போராட்டத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
இதனுடைய நியாயத்தை நாலு பேர்த்த சொல்ல வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 9 ஆண்டு ஆயிடுச்சு. ஆனால் மதுவிலக்கை பற்றி பேசுவதற்கு யாரும் தயாராக இல்லை. ஆனால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எல்லோரும் வாக்குறுதி கொடுக்கிறார்கள். இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்தது என்ன? அந்த குடும்பங்களுக்கெல்லாம் 10 லட்ச ரூபா தர்றேன்னு சொன்னாங்க அரசு.
எவ்வளோ கேவலமான செயல்.
ஏன் 10 லட்ச ரூபா தர்றீங்கன்னு கேட்டதுக்கு அரசு என்ன பதில் சொல்லுது? குடும்பத்தினுடைய தலைவன் இல்லை என்றால் குடும்பம் நெருக்கடிக்குள்ளாகும். குடும்பத்துல கணவன் இல்லை என்றால், தந்தை இல்லை என்றால், அவர் கள்ளச்சாராயத்தில் இறந்து போயிட்டா அந்த குடும்பம் என்னத்துக்காக என்பதனால் 10 லட்ச ரூபா தர்றேன்னு சொன்னா, சாராயத்தை குடிச்சு குடிச்சு செத்தவனோட குடும்பத்துக்கெல்லாம் 10 லட்ச ரூபாய் கொடுக்கணுமா இல்லையா?
கொடுக்கணும்.
உன் சாராயத்தை தான் நான் குடிக்கிறான், உன் சாராயத்தினாலதான் நான் உனக்கு இவ்வளவு நெருக்கடி வருது, குடும்பத்துக்கு நெருக்கடி வருகிறது, அந்த பெண்கள் அவ்வளவு சிக்கலுக்கு உள்ளாகிறாங்க. அப்ப இந்த அரசாங்கம் கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்த உடனே தனக்கு தன் மேல் விழுந்த குற்றத்தை கை கழுவுவதற்காக 10 லட்ச ரூபாய் கொடுத்து வாயை மூடுறது ஒரு வேலையா இருக்கு. நான் 10 லட்சம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, கண்டிப்பா கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த சாராயத்தினால செத்து போற அத்தனை குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது. அவன் வழியே சம்பாதிக்கிற இல்ல, அவன் உழைப்பு புடிங்கி சாப்பிடுற இல்ல, சாராய கடை நடத்தி வெக்கமே இல்லாம சாராய கடை நடத்தி சம்பாதிக்கக்கூடிய ஒரு அரசு. அந்த குடிப்பழக்கத்தால் இறந்தவனுக்கு நட்டஈடு கொடுக்கல என்ன பிரச்சனை உனக்கு? ஒண்ணு சாராய கடையை மூடு, அவன் உயிரோட இருப்பான், குழந்தைய பார்த்தான், குடும்பத்தை பார்த்துக்குவான். ஒரு ஆரோக்கியமான குடும்பம் இருக்கும், ஆரோக்கியமான குழந்தைகள் வருவார்கள், மகிழ்ச்சியான குழந்தைகள் வருவார்கள். அதை தருவதற்கு லாய்க்கு இல்லை அரசாங்கத்திற்கு. தோழர் குழந்தை அரசன் பேசும்பொழுது சொன்னார், அடித்தட்டு மக்களிடத்தில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள், மிக பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுடைய உழைக்கிறவர்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. இன்றைக்கு நிலைமையை யோசிச்சு பாத்தீங்கன்னா, இந்த அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அரசாங்கத்துல வேலை கிடையாது. எல்லாம் ஒப்பந்த ஊழியர் வேலையா மாத்திட்டாங்க. எல்லாரும் 12,000 10,000 15,000 ரூபாய் சம்பளத்துல அவன் வாத்தியாராக இருந்தாலும் சரி, அல்லது செவிலியராக இருந்தாலும் சரி, அல்லது தூய்மை பணியாளராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் 10,000 15,000 சம்பளத்தை முடிச்சு விட்டானுங்க. அவங்க கொடுத்த 10,000 12,000 சம்பளத்தை புடுங்கிறது சாராய கடை திறந்து வச்சாச்சு. அப்ப எப்படி ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொள்ள முடியும்? குடும்பத்தை எப்படி பாதுகாக்க முடியும்? அந்த குழந்தைகள் எப்படி ஆரோக்கியமான கல்வி கற்க முடியும்? இன்றைக்கு ஆரோக்கியமான கல்வி கிடைப்பதற்குரிய சூழலும் இல்லை. ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், வேலை வாய்ப்பும் உருவாக மாட்டேங்குது. இப்படி அடித்தட்டு மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கக்கூடிய சூழலை பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு அடித்தட்டு மக்களுடைய வேலை வாய்ப்பு முழுவதும் தனியார் மயமாக மாறி கிடக்கிறது. எல்லாம் ஒப்பந்த ஊழியராக மாத்திட்டா பணி நிரந்தரம் கிடையாது. பணி, அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். பொதுவாக நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ் ஆளுங்களை வேலைக்கு வைக்கிறதுல பிரச்சனையை அவன் குடிச்சிட்டு போயிடுறான், அவனை வேலைக்கு வச்சு ஒன்றுத்துக்கு ஆகுறது இல்லை அப்படின்னா. இது ஒரு தொழிலதிபர் ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது சொன்னார். நான் கேட்டேன், உங்க நிறுவனத்துல பர்மனெண்ட் வேலையில் இருக்கிறவன் குடிக்கிறானா, ஒப்பந்த ஊழியராக இருக்கிறவன் குடிக்கிறானா, கூலி வேலையில குடிக்கிறானா, முதல்ல அதை பதில சொல்லுங்க. ஒருத்தனுக்கு பர்மனெண்ட் வேலை இருக்குதுன்னா தன் குடும்பத்தை நிரந்தரமாக காப்பாற்றிக் கொள்வதற்கு வருமானம் இருக்கிறது, போதுமான வருமானம் இருக்கிறவனுக்கு குடி என்பது தேவையில்லை.
ஆனா இன்னைக்கு வேலை இருக்குமா நாளைக்கு வேலை இருக்குமான்னு தெரியாத ஒருத்தன் குடிச்சா என்ன குடிக்கலனா என்னன்ற பணத்தை கொண்டு போய் போடுறான், அதுல செலவு பண்றான். அதனால நீ கொடுக்கக்கூடிய கூலிக்கு வேலைக்கும் ஒப்பந்த ஊழியர் வேலைக்கும் அவன் போய் குடிச்சே அழிக்கிறானேன்னு சொல்லி நீங்க வந்து கண்ணீர் விடாதீங்க. அவனுக்கு நிரந்தர வேலை கொடுங்க. பணி நிரந்தரங்கள் இருந்த இடத்துல இப்படிப்பட்ட குடிப்பழக்கம்லாம் இன்னைக்கு கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்திருக்குது. இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதுதான். இன்னைக்கு 400 ரூபா 500 ரூபா சம்பாதிக்கிறேன், அது 100 ரூபாய் நான் குடிக்கிறேன். ஏன்னா எனக்கு நாளைக்கு வேலை உத்தரவாதம் இருக்குமான்னு தெரியும். இன்னைக்கு நான் சந்தோஷமா இருந்துக்கிறேன் இடத்துக்கு யார் தள்ளுனது? இந்த சூழல் தான் தள்ளுனது. இதுக்கு சாராய கடை வச்சு ஒரு அரசாங்கம் சம்பாதிக்கணும். எந்த அரசாங்கமாக இருந்தாலும் என்ன? ஆக இப்படியான ஒரு மோசமான சூழ்நிலை மாற வேண்டும் என்பதற்காக போராடியவர் ஐயா சசிபெருமாள் அவர்கள். அவர்களுடைய நினைவு நாளில் இந்த போராட்டத்தையும் இந்த கோரிக்கையையும் முன்னகர்த்த வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. அரசாங்கத்துக்கு திரும்ப திரும்ப நினைவுபடுத்துவோம். அரசாங்கத்துக்கு தெரியாத விஷயமோ ஞாபகத்தில் இல்லாத விஷயமோலாம் இல்லை. ஆனால் தெரிந்ததான் நடத்துகிறார்கள். ஆனால் நம் போராட்டத்தை கைவிட்டு விடாமல் இந்த கோரிக்கையை தொடர்ச்சியாக வலுப்பெற்று முன்னகர்வதற்கான அனைத்து பணிகளையும் பங்களிப்பும் செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. சிறப்பு, சிறப்பு, அருமையான கருத்து.